ஏ அப்பா, மாமியார் கிளவி காப்பியை உறிஞ்சு குடிக்க சத்தம் இங்க அடுக்கால வரைக்கும் கேக்கு. காலையில எந்திரிச்ச உடனே ஆறரை மணிக்கு அலாரம் அடிச்சிருங்களா காப்பியை குடிக்கிறதுக்கு. காலையில ஒரு கப் காப்பியை நம்மளால நிம்மதியா குடிக்க முடியுதா? இட்லி அவிச்சு ஹாட் பாக்ஸ்ல வச்சாச்சு, தேங்காய் சட்னியும் அரைச்சு வச்சாச்சு. மாமியார் கிழவிக்கு தேங்காய் சட்னினா தொண்டையில இறங்காத, அப்படியே எனக்கு நெஞ்சு கரிப்பு வந்துரும் அப்படி இப்படின்னு நடிச்சிட்டு கிடப்பாவோ. என்ன செய்ய, மாமியாருக்கும் தனியா சட்னி ஒண்ணு அரைக்க வேண்டியதுல இருக்கு. ஃப்ரிட்ஜ்ல ஒரே ஒரு தக்காளி தான் இருக்கு, அதை வேற மத்தியான சாம்பாருக்கு வைக்கணும். இப்ப தக்காளி சட்னி வைக்கிறதுக்கு வேற தக்காளியே இல்லையே.
அடுக்காலையில ஒரு அணக்கமும் இல்ல. இவ மறுபடியும் போய் பேசாம படுத்துக்கிட்டாளோ? ஒரு பொறுப்பு இருக்கா இவளுக்கு? மருமவளா, ஏன் மருமவளா?
ஏ அம்மா, அங்க வீட்டுக்குள்ளதானே இருக்கேன். நாலு வீட்டுக்கு கேட்க மாதிரி மருமவள குருமாவளான்னு சத்தம் போட்டுட்டு அடக்காவோ. காலையிலேயே ஆரம்பிச்சிட்டாவளா?
மருமவளா, என் மவன் வேலைக்கு கிளம்பணும், அவனுக்கு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டியா?
ஏ அப்பா, சூப்பர்வைசர் வேலையை ஆரம்பிச்சிட்டாவளா? அப்படியே மமன் மேல பாசமா இருக்க மாதிரி தான் பேச்சு கிழவிக்கு. என் மவன் ஆபீஸ்க்கு கிளம்பணும், சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன்னு எவ்வளவு அக்கறையா விசாரிக்காவோ. அப்படியே மவன் மேல அக்கறை இருந்துச்சுன்னா அடுக்காலையில வந்து சோத்த பொங்கி மவனுக்கு கொடுத்து அனுப்ப வேண்டியதானே. நடிப்பு, வெறும் நடிப்பு. அப்ப தானே மவன் அம்மா நம்ம மேல எவ்வளவு பாசமா இருக்காவோன்னு நினைச்சுக்கிடுவாவோ. அதுக்கு தானே அந்த பேச்செல்லாம். இத்தி, உங்க மகனுக்கு ஆபீஸ்க்கு கொண்டு போறதுக்கு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன்.
அதானே பார்த்தேன். சரி, இப்ப காலையில சாப்பிடுறதுக்கு இட்லியும் சட்னியும் ரெடி பண்ணி வச்சிட்டியா?
ஆமாத்தே, எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. நீங்க நிம்மதியா காப்பியா குடிங்க.
இந்த வீட்ல நான் பொறுப்பா இருக்கிறதுனால தான் வீடு வீடா இருக்கு. இல்லன்னா அவ்வளவுதான், அவரவர் இஷ்டத்துக்குள்ள இருக்கும் வீடு.
இட்லியும் சட்னியும் ரெடி ஆயிட்டுன்னு சொல்லிட்டேன். இப்ப இந்த கிளவிட்ட போய் தேங்காய் சட்னின்னு சொன்னா கையை தக்காளி குதிக்கலாம் செய்யும். சரி, என்ன செய்ய, ஒரு ரெண்டு மூணு தக்காளியை போட்டு தக்காளி சட்னி கொஞ்சம் போல அரைச்சி வைப்போம். இல்லைன்னா காலையிலேயே தொண்டையே திறந்துரும். நம்மளால இது பேச்செல்லாம் கேட்கவே முடியாதுப்பா. பேசாம பக்கத்துல மரகதக்கா வீட்டுல போய் ஒரு ரெண்டு மூணு தக்காளியை வாங்கிட்டு வந்துட வேண்டியதான். ஏக்கா, மரகதக்கா, என்ன ஒரு சத்தத்தையும் காணல. ஒருவேளை மரகதக்கா இன்னும் எந்திரிக்கலையோ, தூங்கிக்கிட்டு இருக்காவளோ? ஏக்கா,
வா Chinnaponnu.
என்னக்கா ஒரே தூக்க கலக்கம் போல?
வா Chinnaponnu, நீ வேற வயித்தெரிச்சல கிளப்பிக்கிட்டு இருக்காத. நான் காலையில மூணு மணிக்கே எந்திரிச்சிட்டேன் தெரியுமா?
என்னக்கா சொல்லுதிய, காலையில மூணு மணிக்கே எந்திரிச்சிட்டேளா?
ஆமா Chinnaponnu, மூணு மணிக்கே எந்திரிச்சு இவ்வளவு நேரமா குறுக்கு ஓடிய வீட்டு வேலை எல்லாத்தையும் பார்த்திருக்கேன். ஏய் அப்பா, என்ன கன குறுக்கு வலிக்கு. ஆமா, நீ இப்ப என்னத்துக்கு Chinnaponnu வந்திருக்கா? உன் வீட்டுல வேலையெல்லாம் இதுவும் இல்லையா?
ஏக்கா, எங்க வீட்டுல இட்லியா வச்சேங்க்கா, சட்னி கொஞ்சம் போல தேங்காய் சட்னி அரைச்சு வச்சிருக்கேன். ஆனா எங்க மாமியா கிழவிக்கு தொண்டையில இறங்காதுல, அதான் தக்காளி சட்னி அரைக்கலாம்னு நினைச்சேன். வீட்டுல பார்த்தா ஒரே ஒரு தக்காளி தான் இருந்துச்சு. அதான் சரி உங்க வீட்டுல வந்து ஒரு ரெண்டு மூணு தக்காளி வாங்கிட்டு போலான்னு தான்க்கா வந்தேன்.
தக்காளி என்ன Chinnaponnu, எங்க வீட்டுல தக்காளி சட்னியே அரைச்சு வச்சிருக்கேன். ஒரு கிண்ணத்துல தாரையும் எடுத்துட்டு போ.
என்னக்கா சொல்லுதிய, அப்போ சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சா?
ஆமா Chinnaponnu, காலையில சாப்பிடுறதுக்கு இட்லி தக்காளி சட்னி, அப்புறம் மத்தியானத்துக்கு சோறு சாம்பார், அப்புறம் அவியல் பப்படம்னு எல்லா சமையலையும் முடிச்சாச்சு.
என்னக்கா இப்படி சொல்லுதிய, எட்டு மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சு வச்சிருக்குதியா?
ஆமா, பின்ன வேற என்ன செய்ய? இன்னைக்கு ஏன் நிலைமை அப்படிலாம் இருக்கு.
அப்ப காலையிலேயே சமையல்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு எங்கக்கா வெளியே போறீங்க? என்கிட்டயே ஒரு வார்த்தை சொல்லிருந்தேன்னா நானும் உங்க கூட கிளம்பி வந்திருப்போம்ல.
இங்க பாரு Chinnaponnu, நீ வந்ததுல இருந்தே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், என் வயித்தெரிச்சல கிளப்பாதேன்னு. விடிய கிளம்புற மூணு மணிக்கு எந்திரிச்சு சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுக்கிட்டு நான் என்ன ஊர் சுத்தவா போறேன்?
அப்புறம் என்னத்துக்குக்கா காலையிலேயே எல்லா சாப்பாடையும் செஞ்சு வச்சுட்டேன்னு சொல்லுதிய, அதுவும் மூணு மணிக்கே எந்திரிச்சு?
அதான் எங்க வீட்டுல மாமியார் இருக்காவல்ல, அவ பண்ண வேலை தான் இதெல்லாம்.
ஏக்கா அப்படின்னு உங்க மாமியார் ஏதாவது வெளியூருக்கு டூருக்கெல்லாம் போறாவளோ?
பேசாம இரு Chinnaponnu, எனக்கு அவ்வளவு கோபம் வருது.
ஏக்கா என்னக்கா காலையிலேயே இவ்வளவு டென்ஷன் ஆயிட்டு இருக்கியே?
வேற என்ன செய்ய, விடிய கிளம்புற எந்திரிச்சு இவ்வளவு வீட்டு வேலையும் செய்யறதுக்குள்ள என் குறுக்கெலும்பே ஒடிஞ்சு போச்சு. என் மாமியாருக்கு ஏதோ கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைச்சிருக்கான்.
என்னக்கா சொல்லுதீங்க, கவர்மெண்ட் ஜாப்பா?
ஆமா, என் மாமியாருக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருக்கான். அதான் காலையில மூணு மணிக்கு எந்திரிச்சு எனக்கு காலையில சாப்பாடு மத்தியான சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருன்னு ஆர்டர் போட்டுட்டாவல்ல. வேற என்ன செய்ய, அதான் காலையில எந்திரிச்சு எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்கேன்.
ஏக்கா நீங்க தூக்கத்துல உளருதேலா இல்லன்னா உண்மையை தான் சொல்லுதேலாக்கா?
எனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு Chinnaponnu, தூக்கத்துல உட்கார்ந்து உளறிட்டு இருக்கிறதுக்கு? உண்மையை தான் சொல்லுதேன். என் மாமியாருக்கு ஏதோ வேலை கிடைச்சிருக்கான். நேத்துக்கு ஏதோ லெட்டர் வந்துச்சான். அந்த லெட்டரை பார்த்த உடனே என் மாமியார் என்ன தைய தக்கான்னு துள்ளி குதிச்சுட்டு நடந்தாவோ.
ஏக்கா என்ன வேலைன்னு தெரியுமாக்கா உங்களுக்கு?
நான் என்னது கேட்க போறேன்? வீட்டுல என் மாமியாருக்கு காப்பியை கொடுத்தா காப்பியை குடிச்சுக்கிட்டு இந்த கப்பை கூட கழுவ மாட்டாவோ. அட்லீஸ்ட் சிங்கிளையாவது கொண்டு போடலாம்ல, அதுவும் போட மாட்டாவோ. எங்க உட்காந்து காப்பியை குடிக்காவளோ கப்பை அங்கேயே வச்சுட்டு வரப்பட்ட ஆளு இவ போய் கவர்மெண்ட் உத்தியோகம் பார்க்க போறாவளாக்கும். நான் போய் என் மாமியார்கிட்ட என்ன வேலை தேடி கேட்கலாம்னு போனேன் பத்துக்க. நான் கேட்கறதுக்கு முன்னாடியே நான் அவ்வளவு சம்பாதிப்பேன் இவ்வளவு சம்பாதிப்பேன், நான் யாருக்கும் ஒரு மனுஷாளுக்கும் ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டேன், எல்லாத்தையும் நானே வச்சுக்கிடுவேன் அப்படி இப்படின்னு பீத்திட்டு கிடந்தாவோ. சரி, இப்படி சொல்லப்பட்ட மனுஷிக்கிட்ட நம்ம என்னத்தை போய் கேட்கறது? வேலைக்குன்னு ஒரு இடத்துக்கு போனவன்னா காலையிலேயே கிளம்பிடுவோம்ல, சாயங்காலம் தானே வருவோவோ. நாம அது வரைக்கும் வீட்டுல நிம்மதியா இருக்கலாம்ல Chinnaponnu. அதான் நானும் பேசாம எந்த வேலைக்காவது போகட்டும்னு விட்டுட்டேன்.
ஏக்கா ஏதோ வேலைக்குன்னு லெட்டர் வந்ததா சொன்னேன்லக்கா.
ஆமா Chinnaponnu, எங்க மாமியாரு கையில ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு அடிச்சாம் பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே கிடந்தாவோ.
அப்படின்னா அது எனக்கு வரக்கூடிய அப்பாயின்மெண்ட் லெட்டர் இங்க வீடு மாதிரி வந்து கொடுத்துட்டு போயிட்டாவல. இப்ப மரியாதைக்கா கிட்ட சொன்னா சரியா வராது, அப்புறம் அவங்க மாமியாருக்கும் இவங்களுக்கும் சண்டை வந்துரும். இந்த பிரச்சனையை தீக்கப்பட்ட ஒரே ஆளு என் மாமியார் தான். அவங்க கிட்ட சொன்னாதான் எல்லாம் நடக்கும்.
என்ன Chinnaponnu பேசிக்கிட்டே இருக்கும்போது கிளம்புதா? தக்காளி சட்னி அரைக்கணும், தக்காளி வேணும்னு கேட்டேல்ல, இரு நான் போய் எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம்க்கா, இப்போதைக்கு தக்காளியை விட முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு, நான் போயிட்டு அப்புறமா வாரேன்.
Chinnaponnu என்ன வயித்த கிட்ட கலக்குதா என்னன்னு சொல்லிட்டு போ.
அதெல்லாம் ஒண்ணு இல்லக்கா, ஒரு முக்கியமான விஷயம் இப்ப வந்துருது என்ன?
அது சரி, மத்தியானத்துக்கும் சேர்த்து எங்க வீட்டுல குழம்பு வச்சிருக்கேன், வேணா வந்து வாங்கிட்டு போ. என்ன வந்தா உட்கார்ந்தா பாடு பேசினா, தக்காளி சட்னி அரைக்கிறது தக்காளி வேணும்னு சொன்னா இப்ப தக்காளியை வாங்காமலே போறாள.
ஆ சரிக்கா. எதே எதே
இவன் என்ன சுடு தண்ணிய கால்ல ஊத்துற மாதிரி எட்டே எட்டேன்னு அலறிட்டு கிடக்கா.
எதே
இவ அடுக்காலையில தானே இருந்தா, இப்ப என்னடா முன்வாசலோட வாரா? மணி நேராவது, புருஷனுக்கு சாப்பாடு கொடுத்து அவனை வேலைக்கு அனுப்பணும்னு உனக்கு அக்கறை இல்ல. அதுக்கு முன்னாடி வீடு வீடா போய் பாடு பேசிக்கிட்டு வாரியோ.
எதே நான் ஒண்ணும் பாடு பேசுறதுக்காக போகல. மரகதக்கா வீட்டுல போய் உங்களுக்கு தக்காளி சட்னி அரைக்கணுமேனு தக்காளி தான் தே வாங்க போனேன்.
சரி, தக்காளி தான் வாங்க போனா இப்ப என்ன வெறும் கையை வீசிட்டு வந்திருக்கா?
எதே ஒரு சின்ன பிரச்சனை தே.
அதானே பார்த்தேன், காலையிலேயே போய் அவ வீட்ல பிரச்சனை இழுத்து விட்டுட்டு வந்துட்டியா? வீட்ல உட்கார்ந்து ஒழுங்கா வீட்டு வேலையை பாருன்னு சொன்னா அவ வீட்ல போய் வெங்காயம் வாங்க போனேன், இவ வீட்ல போய் தக்காளி வாங்க போனேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வீடு வீடா போய் பிரச்சனையை இழுத்து விட்டுக்கிட்டு தானே வாரா.
எதே என்னன்னு கேட்காம தேவையில்லாததை பேசாதீங்க.
பின்ன என்னடி, ஏதோ பிரச்சனையை இழுத்துட்டு வந்திருக்கால, அததானே என்கிட்ட சொல்லதுக்கு ஓடியே வந்திருக்கா.
இது பிரச்சனை தான் தே. நான் தான் போன வாரமே ஒரு வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டிருந்தேன்னு சொன்னோம்ல.
ஓஹோ, அப்பா உனக்கு வேலை கிடைச்சிட்டு அப்படிதானே? அப்பா இனி நீ வீட்டு வேலையெல்லாம் பார்க்காம காலையில எந்திரிச்சு வேலைக்கு கிளம்பிடுவா, அததானே சொல்ல வர? வயசானவ நான் வீட்டு வேலை எல்லாத்தையும் பார்த்து உனக்கு சோறு குழம்பாக்கி டப்பால கட்டி உன்னை வேலைக்கு அனுப்பணும், அததானே சொல்ல வர?
இது என்னதே நீங்க முழுசா நான் இன்னும் சொல்லியே முடிக்கல, உங்க பாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்குதியா?
பின்ன என்னடி, வயசான காலத்துல நான் உட்கார்ந்து சாப்பிடலாம்னு பார்த்தா நீ எனக்கு வேலை சொல்லிக்கிட்டு வேலைக்கு ஓடலாம்ல பாத்துக்கிட்டு இருக்க.
இத்தி அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
அப்பா உனக்கு வேலை கிடைக்கல, அததானே சொல்ல வர?
இத்தி வேலை கிடைச்சிருக்குதே, ஆனா அந்த வேலைக்கான அப்பாயின்மெண்ட் லெட்டர் என் கையில கிடைக்கல.
இப்ப என்னடி சொல்ல வர? ஒழுங்கா புரியும்படியா சொல்லு.
இத்தி நான் வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டிருந்தோம்ல, அந்த ஆபீஸ்ல இருந்து எனக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் அனுப்பியிருக்காங்க தே. அத சின்ன பொண்ணுங்கிற எனக்கு தராம தெரியாம பொண்ணு தாய்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருக்காங்க.
என்னடி சொல்லுற? பொண்ணு தாயிட்டு போய் கொடுத்திருக்காவளா?
ஆமாத்தே, என் பேரு Chinnaponnu, அவங்க பேரு பொண்ணு தாயி, ரெண்டுலயும் பொண்ணு இருக்குல்ல, அதனால தான் லெட்டர் இடம் மாறி போயிட்டு.
பொண்ணு இருக்கு, புண்ணும் இருக்கு.
நான் மரகதக்கா வீட்டுல போய் தக்காளி வாங்க போனேன்னா அந்த அக்கா தான் என்கிட்ட சொன்னாவோ. இப்ப பார்த்தா பொண்ணு தாய் பாட்டி வேலைக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காவலாம் தே. இது என்னால பொண்ணு தாய் பாட்டிக்கிட்ட பேச்சு கொடுக்க முடியாது, நீங்க தான் தே வந்து எப்படியாவது அந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரை என்கிட்ட வாங்கி தரணும்.
இந்த பொண்ணு தாய்க்கு எப்பவும் என் வீட்லயே பிரச்சனை இருக்கவே குறியா வச்சிருக்கா.
ஆமா தே, சீக்கிரமா வாங்க தே.
இன்னைக்கு நானா அவளான்னு பாத்துருவேன். இந்த வயசுல வீட்ல உட்கார்ந்து மருமவ செஞ்சு தர சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு டிவியை பாத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு இல்ல. வேலைக்கு போறலாம்ல, வேலைக்கு வேலைக்கு போய் சம்பாதிச்சு கை நிறைய பணத்தை வச்சுக்கிடலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கணும். அதுக்கு தான் விட மாட்டோம்ல. நான் வாரம் டி பொண்ணு தாயி. என் புருஷன் வேலைக்கு போனா கூட இந்த மாதிரி எல்லாம் வண்டியை நான் தொடக்கவே மாட்டேன். இந்த கிழவிக்கு என்ன செய்ய, வேற வழி இல்ல. சரி, அப்படியாவது எங்கேயாவது வேலைக்கு போனா ஒண்ணா நாமளாவது வீட்டுல நிம்மதியா இருக்கலாம்ல. மரகதா, ஏன் மரகதம்? மரகதம் மரகதம்னு ஏலம் போடுதா உம்மா. நீங்களா? ஆமா மரகதம், நானே தான். இது என்ன இது கோலம்? ஆமா, நான் தான் வேலைக்கு போக போறேன்ல. சரி, லஞ்ச் பேக் எங்க? இந்த இருக்குதே. அம்மா, சாப்பாடு குழம்பு கூட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கல? ஆமா தே, எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன். சரி, வண்டியை சுத்தமா தொடச்சிட்டேல? ஆமா தே, வண்டியை ஃபுல்லா சுத்தமா தொடச்சிட்டேன். சரி தள்ளு, என்ன பாத்துக்கிட்டே நிக்க, நான் வேலைக்கு கிளம்பாண்டமா, நேரம் ஆயிட்டு. யாத்தாடி, எங்க மாமியாருக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைச்ச உடனே ஆளே மாறி போயிட்டாவல.
இது அங்க பாருங்க, பொன்னம்மா பாட்டி ஸ்கூட்டர்ல போறாவோ, வேலைக்கு தான் தே போறாங்க.
மருமவளே tata bye bye see you. என்னது, மருமவளே போயிட்டு வரேனவா? அப்போ வண்டியில போறது பொண்ணு தாயா? ஆமா பரிமளா பாட்டி, எங்க மாமியார் தான் வண்டியில போறாவோ. யாத்தாடி, பொண்ணு தாய் மாதிரியே இல்லையே, நல்ல அளவோட ரெட்டு குடுமியில போட்டு சுடிதார்லாம் உடுத்திட்டு போறாளே. ஆமா, எங்க மாமியாருக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைச்சிருக்கல, அதான் வண்டியில ஆபீஸ்க்கு கிளம்பி போறாவோ. அட கேடு கெட்ட பொண்ணு தாயி, என் மருமகளுக்கு கிடைச்ச வேலையை தட்டி பறிச்சுக்கிட்டு வண்டியில அளவோட ஆபீஸ்க்கு போறாள். ஆபீஸ்க்கு. என்ன பரிமளா பாட்டி சொல்லுதியோ? ஆமா, உன் மாமியார் பண்ண வேலை இருக்கே, இந்த வயசுலயே கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கும். என் மருமக சின்ன பொண்ணுக்கு தான் அந்த வேலை கிடைச்சிருக்கு. ஆனா அத உன் மாமியார்ல தட்டி பறிச்சுக்கிட்டு போறா.
வண்டியில போற வண்டியில இன்னைக்கு அவள பாதி வழியிலே போக விட மாட்டோம்ல. நான் வாரமடி.
இதே இதே இருங்க, நானும் வாரேன்.
மருமகளே, நான் முன்னாடி போறேன், என் பின்னாடியே வா. Chinnaponnu, என்னது Chinnaponnu, உங்க மாமியார் என்னமா சொல்லிட்டு போறாவோ?
ஆமாக்கா, நான் தான்க்கா போன வாரம் வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டிருந்தேன். சின்ன பொண்ணுங்கிற எனக்கு வர வேண்டிய லெட்டரு உங்க மாமியார் பொண்ணு தாய்க்கு வந்து சேர்ந்துட்டுக்கா. பேர் குழப்பத்துலதான்க்கா இவ்வளவு பெரிய குழப்பமும் நடந்திருக்கு.
அடி பாவி மாமியார, இதுக்கா இவ்வளவு வேலையை பார்த்தேன். காலையில மூணு மணிக்கே எந்திரிச்சு எனக்கு சமையல் பண்ணி கொடுத்துரு அப்படி இப்படின்னு போட்டு என்ன வேலையெல்லாம் வாங்கிட்டு கிடந்தாவோ. எவ்வளவு திமிரு மாமியார் கிழவிக்கு. வேலைக்கு போய் சம்பாதிச்சு அவ்வளவு ரூபாயை வட்டிக்கு விட்டுறணும். நினைச்சாலே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. பொண்ணு தாயி, அடியே பொண்ணு தாயி. ஏவா அவ வண்டியை நிறுத்துடி. நீ சொன்னாலா வண்டியை நிறுத்த முடியாது. வண்டியை நிறுத்து நிறுத்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு போயிட்டு இருக்க. நான் வாரமடி, வண்டியை விடுடி. எவட்டி அவ என் வண்டியை புடிச்சு வச்சிட்டு இருக்குது? வண்டியை மரியாதையா நிறுத்துரு, இல்லன்னு வச்சுக்க சீட்டெல்லாம் பிச்சு தூர தூக்கி எறிஞ்சிருவேன். எவட்டி அவ? வண்டியை நிறுத்திக்கிட்டே பின்னாடி திரும்பி பாரு, யாருன்னே உனக்கு தெரியும். இங்க பாரு, மரியாதையா வண்டியை விட்டுரு, நான் வேலைக்கு கிளம்பணும், நேரம் ஆயிட்டு. பரிமளம் நீயா? நானே தான். வண்டிய மரியாதையா நிறுத்துனா நிறுத்து. என் வழிய விடு பரிமளம், நேராவது நான் வேலைக்கு கிளம்பணும். எடி பொண்ணு தாயி, நான் என்ன பைத்தியக்காரியா? இங்க பாரு, என்ன தாண்டி நீ ஒரு இன்ச் கூட நவர முடியாது. மரியாதையா வண்டியை விட்டு கீழே இறங்கு. இங்க பாரு பரிமளம், உன் பேச்செல்லாம் கேட்கணும்னு எனக்கு அவசியம் இல்ல. வேலைக்கு போய் நான் கை நிறைய சம்பாதிக்க போறேன்னு உனக்கு பொறாமட்டி, அதான் இப்படி வந்து நின்னுகிட்டு செருத்துக்கிட்டு நிக்க. ஆ, ஏன் என்ன அடிக்க? ஏ பரிமளம், உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? என்ன இப்படி போட்டு அடிச்சிட்டு கிடக்கா? இங்க பாருடி பொண்ணு தாயி, நான் யார் சண்டைக்கும் போக மாட்டேன், வந்த சண்டைய விடவும் மாட்டேன். ஏ பேதி எடுப்பா, என்ன பட்டி இப்படி அடிச்சு கொல்லுதாள? பரிமளம், என்னத்துக்கு அடிக்கான்னு சொல்லிட்டானே அடியாமட்டி. உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா என் மருமகளுக்கு வந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரை வாங்கிக்கிட்டு நீ வேலைக்கு கிளம்புவா. அதுவும் கவர்மெண்ட் உத்தியோகத்துக்குள்ள போறியாமா? என் கூர்கட்ட குக்கரு, என்ன விஷயம்னு புரிஞ்சுக்கிடாம என்ன பட்டி இப்படி மிதிச்சிட்டு கிடக்கிய? நான் திருப்பி அடிச்சோம்னா நீ தாங்குவியாடி? என்னது, என்ன நீ திருப்பி அடிப்பியா? திருப்பி அடிக்கிறதுக்கு உன் கை இருந்த வரைக்கும் அடிப்பா, உன் கையை முறிச்சு போடுவேன். நானாட்டி உனக்கு கூறுகட்ட குக்கரு, நீ தான் கூறுகட்ட குக்கரு.
ஏக்கா, மாமியாருக்கும் மாமியாருக்கும் அடி பலமலா இருக்கு.
ஆமாம்மா, நான் இதுல தலையிடவே மாட்டேன்ப்பா. இப்ப அடிபிடி போடுவாவோ, கொஞ்ச நேரம் கழிச்சு ஒண்ணா உட்காந்துக்கிட்டு எல்லார் வீட்டு பாடையும் பேசிக்கிட்டு இருப்பாவோ. நமக்கு என்னத்துக்கு? உனக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் தானே கிடைக்கணும். உன் மாமியார் எப்படியாவது என் மாமியார்ட்ட இருந்து வாங்கி தந்துருவாவோ.
எவ்வளவு திமிருக்கா உங்க மாமியாருக்கு.
அதான் உங்க மாமியார் கிட்ட வாங்கிக்கிட்டு இருக்காவல்ல. வேலை கிடைச்சிருக்கேன்னு நல்லா புது சுடிதார்லாம் போட்டு கண்ணாடி எல்லாம் போட்டு ரெட்டை குடுமி எல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா மினிக்கிட்டு போறியா? பரிமளம், நான் சொல்றத கொஞ்சம் கேளுடி. நான் போறது நூறு நாள் வேலைக்குடி. என்ன சொல்றதா, நூறு நாள் வேலையா? ஆமாடி, அதுக்குதான் உன் மருமக அப்ளிகேஷன் போட்டிருக்கான்னு நினைக்கேன். அது மாறி என்கிட்ட வந்துட்டு நான் இப்ப அந்த வேலைக்கு தான் அப்படியே கிளம்பி போயிட்டு இருக்கேன். Chinnaponnu, நீ சொன்னதெல்லாம் உண்மைதான். நீ தானே போன வாரம் நூறு நாள் வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டிருந்த, உனக்கு தான் வேலை கிடைச்சிருக்கு.
பாத்தீங்களக்கா, நான் சொன்னதெல்லாம் உண்மைதானே? உங்க மாமியாரு எப்படி எல்லாம் ஏமாத்தி இருக்காவோன்னு.
இங்க பாரு பரிமளம், நான் சொல்றதை கேளு. நான் வேணா உன்னை வேலைக்கு சிபாரிசு பண்ணி உன்னையும் கூட்டிட்டு போறேன். நம்ம பாட்டுக்கு ஜாலியா நூறு நாள் வேலைக்கு போயிட்டு வரலாம். வீட்ல உட்கார்ந்துகிட்டு நேரம் போகாம மருமக கூட எல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்ல. வயசான காலத்திலயாவது நம்ம நிம்மதியா இருக்கணும்ல.
சோத்தை கட்டிக்கிட்டு நம்ம நேரா வேலைக்கு போயிடலாம். கொஞ்ச நேரம் வேலையை பார்த்துக்கிட்டு அப்புறமா நம்ம பாட்டுக்கு மரத்து முட்டில உட்கார்ந்துக்கிட்டு சோத்தை இருந்துக்கிட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்கி எந்திரிச்சுக்கிட்டு நல்ல பாடு பேசிக்கிட்டு வரலாம். என்ன சொல்லுதா பொண்ணு தாயி? ஆமா பரிமளம், நானும் உன்னை சிபாரிசு சொல்லி வேலைக்கு சேர்த்து விடுவேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோம். சாப்பாட்டு பையில என் மருமவா காலையில மத்தியானம்னு சாப்பாடெல்லாம் செஞ்சு தந்திருக்கா. நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிடலாம். அப்படின்னா நானும் நூறு நாள் வேலைக்கு வந்தா எனக்கும் சம்பளம் கிடைக்குமா? ஆமா, அதுக்கு தானே நானும் போறேன். உனக்கும் சம்பளம் கிடைக்கும். நீனும் உன் மவன்கிட்ட ஒரு பைசா வாங்காம உன் கையிலேயே நிறைய ரூபாய் சேர்த்து வச்சுக்கிடலாம்ல உன் தேவைக்கு. ஏ பொண்ணு தாயி, நீ சொல்லுற ஐடியா நல்ல ஐடியாவா இருக்கா. முதல்ல இப்படி ஏறி மிதிச்சுக்கிட்டு நிக்காம முதல்ல கீழே இறங்கு. பொண்ணு தாயி, நான் கீழே இறங்கிட்டேன், நீ நேரா எந்திரிச்சு உட்காரு. என்ன ஏதுன்னு என்கிட்ட விசாரிக்காமலே என்ன அடிச்சு விட்டியா பரிமளா? சரி விடு பொண்ணு தாயி, நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள இதெல்லாம் சகஜம் தானே. சரி பரிமளா, பரவாயில்ல, வண்டியில ஏறி உட்காரு. நாம ரெண்டு பேரும் நூறு நாள் வேலைக்கு போவோம். ரைட் ரைட் பொண்ணு தாயி, கிளம்பலாம்.
எத்தே எத்தே
மருமகளே, நானும் என் ஃப்ரெண்ட் கூட வேலைக்கு போயிட்டு வரேன். Bye bye. சாயங்காலம் வரும்போது பஜ்ஜி போண்டான்னு ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு வை. என்ன? ஆ, என்ன Chinnaponnu, இங்க என்ன நடக்கு?
ஏக்கா, உங்க மாமியார் கிட்ட இருந்து எங்க மாமியார் அப்பாயின்மெண்ட் லெட்டரை வாங்கி தருவாவோன்னு நினைச்சா எங்க மாமியாரே வேலையில அப்பாயிண்ட் ஆயிட்டாவளே. எப்பாடா, கொரட்டைய நிப்பாட்டிட்டாளா?
ஆமா, நான் எங்க இருக்கேன்?
மேனுமா, நீ இங்க தாண்டி இருக்கா, நம்ம வீட்டுலதான் இருக்கா.
இந்த மனுஷன் எங்க வந்தாரு?
எந்திரி மேனு, நீ கரெக்டா கண்ணு முழிச்ச உடனே சூடான காஃபிய கொண்டுட்டு வந்துட்டேன் பாத்தியா?
ஆஹா, நம்ம மாமியார் வீட்ல தான் இருக்கோம். அதுவும் அத்தை ரூம்ல இருக்குமே. இப்ப ஞாபகம் வந்துட்டு.
இந்த மேனு, உனக்கு பிடிச்ச மாதிரி ஸ்ட்ராங்கா காஃபி போட்டுட்டு வந்திருக்கேன், குடி. காஃபிய குடிச்சு பார்த்துட்டு காஃபி தூள் சீனி எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்து சொல்லுமா மேனு. அழாத மேனு, காஃபி தூள் சீனி எல்லாம் கரெக்டா தானே போட்டு கொண்டு வந்திருக்கேன். உனக்கு சீனி பத்தலைன்னா நான் வேணா திருப்பி சீனியை போட்டு காஃபியை கலக்கி கொண்டுட்டு வாரேன். அதுக்கே இப்படி கதறி கதறி அழுதுகிட்டு இருக்கா? சொன்னதை கேளு மேனு, அழாத. வேணும்னா இந்த காஃபியை தூர ஊத்திட்டு உனக்கு சூப்பரான இன்னும் நல்ல டபுள் ஸ்ட்ராங்கான காஃபி போட்டு எடுத்துட்டு வாரேன்.
அட லூசு மனுஷா, நான் ஒண்ணு காப்பிக்காக அழல.
அப்போ என்னாச்சு மேனு?
நான் ஏமாந்து போயிட்டேன், என்ன ஏமாத்திட்டாவோ.
மேனு, என்ன சொன்னாலும் கொஞ்சம் தெளிவா சொல்லு. நான் அழுதா என் உடம்பு தாங்கிக்கிடும், ஆனா நீ அழுதா என் உடம்பு தாங்குமா? மேனகா, மேனகா,
கொஞ்ச நேரம் பேசாம இரியோ, நானே டென்ஷன்ல இருக்கேன்.
மேனகா, என்ன விஷயம்னாவது கொஞ்சம் தெளிவா சொல்லலாம்.
இந்நேரம் நான் லட்சாதிபதியா இருந்திருக்க வேண்டியவ.
ஆனா நான் இப்ப எந்த நிலைமையில இருக்கேன்?
என்னடி சொல்லுதா? லட்சாதிபதியா?
ஆமா, உங்க அம்மாவுக்கு பத்து லட்சம் ரூபாய் குலுக்கல் சீட்டுல பிரைஸ் விழுந்திருக்கு. அந்த பத்து லட்சத்தையும் வாங்கி என் அக்கவுண்ட்ல போட்டு நான் லட்சாதிபதி ஆயிரலாம்னு நினைச்சேன். அந்த பீரோல இருக்க அந்த பேப்பரை எடுங்க.
இந்த பேப்பர் தானே சொல்லுதா? சரி எடுத்து கொடுப்போம். இந்த மேனு நீ கேட்ட பேப்பரு.
இந்நேரம் நான் லட்சாதிபதியா இருந்திருக்கணும். ஆனா பீரோல இருந்த அந்த பேப்பர்ல மூணு மாசம் சங்கரனை கடைக்கு கொடுக்க வேண்டிய பாக்கியதா எழுதி வச்சிருக்காவோ.
மேனகா, இதுக்கா நீ இவ்வளவு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா? நீ ஒண்ணும் கவலைப்படாத. அடுத்த மாசம் நான் எப்படியாவது சம்பளம் வாங்கி இந்த மூணு மாசம் பாக்கியும் நான் திருப்பி கொடுத்துருந்தேன், சரியா?
கூறுகட்ட மனுஷா, நீ இந்த மூணு மாச கடனை திருப்பி கொடுத்தா என்ன, குடுக்காட்டி போனா எனக்கு என்ன? பீரோல குலுக்கல் சீட்டு பேப்பர் இருக்கும்னு பார்த்தா இப்படி கடங்கார சீட்டு இருக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. அத நினைச்சாதான் எனக்கு வருத்தமா இருக்கு. காப்பில காப்பி தூள் சீனி எல்லாம் கரெக்டா தாங்க இருக்கு.
மேனகா, உனக்காக நான் தான் இந்த காப்பியை போட்டேன். காப்பி தூளு சீனி கூட என்னோட அன்பு கலந்த பாசத்தையும் சேர்த்து போட்டு தான் கலக்கி கொண்டுட்டு வந்திருக்கேன்.
பத்து லட்ச ரூபா லம்பா நமக்கு கிடைக்கும்னு நினைச்சுக்கிட்டு தானே சாயங்காலத்தோட சாயங்காலமா எங்க மாமியார் வீட்டுக்கு கிளம்பி வந்தேன். இப்ப என்னடான்னா உங்க அம்மா என் தலையில பெரிய துண்டையே விரிச்சிட்டாவோ. குறுக்கு ஓடிய ஓடிய எவ்வளவு வேலை பார்த்திருப்பேன். பாத்திரம் கழுவுனது என்ன, துணியை துவைச்சு போட்டது என்ன, வீட்டை தூத்து குப்பையெல்லாம் அள்ளி தூர போட்டு மாப் போட்டு தரையெல்லாம் பளிச்சு பளிச்சுன்னு ஆக்குனது என்ன. இந்த வேலையெல்லாம் செஞ்சு என் மாமியார் கிட்ட இருந்து அந்த பிரைஸ் உளுந்த குலுக்கல் சீட்டை வாங்கலாம்னு பார்த்தா கடைசியில இந்த கடங்கார சீட்டு தான் என் கையில கிடைச்சது. நான் நம்பி ஏமாந்து போயிட்டேன், நான் நம்பி ஏமாந்து போயிட்டேன்.
அழாத மேனு, நீ அழுதா என் மனசு தாங்குமா?
தாங்காதுன்னா நீயும் சேர்ந்து அழுல. இனி இந்த வீட்டுல நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன்.
என்ன சொல்லியா மேனு? நேத்து சாயங்காலம் தானே எங்க வீட்டுக்கு வந்தா, இப்ப உடனே உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்புதியா?
ஆமா, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். என்னை ஏமாத்தினவங்கள நான் சும்மா விட மாட்டேன். பழிக்கு பழி வாங்கியே தீருவேன். இந்தம்மா மருமவள, அப்ப நான் சரியான நேரத்துக்கு தான் பேக்க கொண்டுட்டு வந்திருக்கேன். இந்தா வாங்கிக்க.
ஏம்மா என்னம்மா நீ?
பேசாம இருல, இவ இப்படிதான் பண்ணுவான்னு எனக்கு தெரியும். அதான் பேக்கெல்லாம் ஒரு ஓரமா எடுத்து வச்சிருந்தேன். இப்ப கரெக்டான நேரத்துக்கு கொண்டு வந்துட்டேன் பாத்தியா? மக்கா ரமேஷ், இப்படி கண்ண கண்ண போட்டு உருட்டிக்கிட்டு நிக்காத. அவள ஆட்டோலயாவது பஸ்லயாவது ஏத்தி அவ வீட்டுக்கு அனுப்பி வச்சிரு. அதுக்கப்புறம் வர வழியில ஒரு கிலோ சிக்கனும் ஒரு கிலோ மட்டனும் வாங்கிட்டு வா. நேத்துக்கு என்கிட்ட நீ சிக்கன் பிரியாணி செஞ்சு தாமான்னு கேட்டுக்கிட்டு இருந்தால, இன்னைக்கு செஞ்சு தாரேன்.
ஆ சரிம்மா.
மரகதக்கா சொன்ன ஒரு வார்த்தையை நம்பிதானே நான் எங்க மாமியார் வீட்டுக்கு வந்தேன். என்னை ஏமாத்தின மரகதக்காவ நான் பழிக்கு பழி வாங்காம விட மாட்டேன். மரகதக்கா நான் வாரேன்.
மீனு நில்லு, நான் வந்து ஆட்டோ வந்து பஸ் ஆத்தி ஏத்தி விடுதேன்.
ஒண்ணு தேவையில்லை, எனக்கு போக தெரியும். சரி மக்கா, அப்ப நீ போய் சீக்கிரமா ஒரு கிலோ சிக்கனும் ஒரு கிலோ மட்டனும் வாங்கிட்டு வா.
ஆ சரிம்மா.
பரவாயில்ல ரமேஷ், உன் பொண்டாட்டி ஒரு வாரம் நம்ம சேர்த்து வச்ச அவ்வளவு துணியும் துவைச்சு போட்டிருக்கா. அப்புறம் பாத்திரம் எல்லாம் கழுவி போட்டிருக்கா. அப்புறம் வீடெல்லாம் நல்லா தொடச்சி மாப் பண்ணி போட்டிருக்கா. இதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் வந்து எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு போனாலே எனக்கு போதும். தங்கமான மருமவ. இதான் சரியான இடம். யாருக்கிட்ட மீனகாவை ஏமாத்துனா இதெல்லாம் நீங்க அனுபவிச்சுதான் ஆகணும். சனிக்கிழமை பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் லீவுன்னு சொல்லிக்கிட்டு இவ்வளவு நேரம் தூங்குனது தப்பா போச்சு. மணி எட்டு மணிக்கிட்ட ஆக போகுது, இன்னும் வாசல் தூத்து தொளிக்கல, கோலம் போடல. இப்ப என் மாமியாக்காரி வந்தா தைய தக்காடு காலையிலேயே குதிச்சுட்டு கிடப்பாவல. சரி, மாமியாரு காப்பி தானே குடிச்சுக்கிட்டு இருக்காவோ, அவ வர்றதுக்கு முன்னாடி நம்ம சீக்கிரமா வாசல் தெளிச்சு கோலம் போட வேண்டியதான். வந்துட்டாவளா? வாங்க வாங்க. யார் அது நம்ம வீட்டு வாசல்ல படுத்திருக்கிறது? எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. சரி, நடைய விட்டு கீழே இறங்கி போய் பாப்போம். மேனகா, நீயா? யா, it's me, நானே தான். என்ன மேனகா, நேத்துக்கு சாயங்காலம் தானே மாமியார் வீட்டுக்கு போனா, இப்ப என்னடா எங்க வீட்டு வாசல்ல படுத்திருக்கா? மரகதக்கா, உங்களை பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருந்தது பாத்துடுங்க. அதான் ஒரு எட்டு வந்து உங்களை பார்த்துட்டு போலாம்னு வந்தேன்க்கா. இவ நம்மள என்னத்துக்கு பார்க்க வந்திருக்கா? என்னக்கா, நல்ல சௌரியமா இருக்கேளா? ஆமா மேனகா, எனக்கு என்ன, நான் நல்லா தானே இருக்கேன். ஆமா ஆமா, நீங்க நல்லா தான் இருப்பியோ. மேனகா, உங்க அம்மா வீட்டுக்கு போக வேண்டியதுதானே, எதுக்கு இப்படி எங்க வீட்டு வாசல்ல வந்து உட்கார்ந்திருக்கா? அதான் சொன்னோம்லக்கா, உங்களை பார்க்கிறதுக்கு ஆசையா இருந்துச்சுன்னு, அதனாலதானே வந்து உட்கார்ந்திருக்கேன். ஓஹோ, அதானே பார்த்தேன், உங்க அம்மாவும் உன் மைனிகாரியும் காலையிலேயே சந்தைக்கு கிளம்பி போயிட்டாவல்ல, அதனாலதான் அவங்க வர்றது வரைக்கும் எங்க வீட்டுல இருக்க சொன்னாவளோ. சரி மேனகா, அதுக்கு நீ எதுக்கு இப்படி வாசல்ல உட்கார்ந்துட்டு இருக்க, வீட்டுக்குள்ள வந்து உட்காரு. இங்க பாருங்கக்கா, உங்களுக்கும் எனக்கும் தீர்க்க வேண்டிய கணக்கு ஒண்ணு இருக்கு, அதை தீர்த்துட்டு போலாம்னு தான் வந்தேன். என்ன சொல்லுதா மேனகா, கணக்கா? ஆமா. அக்கா, நீங்க சரியான ஆளாதாங்க இருந்திருக்கீங்க, நான்லாம் இவ்வளவு நாள் தெரியாம இருந்துட்டேன். என்ன சொல்லுதா மேனகா? உங்க ஃப்ரெண்டு அதான் என் மைனிகாரிக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுவேல்ல, அதே மாதிரி சப்போர்ட் பண்ணி தானே என்ன எங்க மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சிய. இவ என்னத்த சொல்லுதா? அவ மாமியார் வீட்டுக்கு போறதுக்கு நான் என்னத்த சப்போர்ட் பண்ணுனேன்? என்னக்கா மறந்துட்டியாளா? பத்து லட்சம் குலுக்கல் சீட்டு, பத்து லட்சம் மறந்துட்டியாளா? ஆகா, அந்த பத்து லட்சம் குலுக்கல் சீட்டு இவளுக்கு உண்மை தெரிஞ்சு போயிட்டோ. பத்து லட்சம் ரூபான்னு சொன்னா வாயை பிளந்துக்கிட்டு மாமியார் வீட்டுக்கு போவா, எப்படி ஒரு வாரமா அங்க காலத்தை கடத்துவான்ல நினைச்சேன். இப்படி ஒரே நல்ல விஷயம் தெரிஞ்சு மாமியார் வீட்டுல இருந்து கிளம்பி வந்துட்டாளா?
என்ன நீங்க நல்லா ஏமாத்தி போட்டியாக்கா. எங்க மாமியாருக்கு பத்து லட்சம் ரூபாய் குலுக்கல் சீட்டு விழுந்திருக்குன்னு என்ன ஏமாத்திட்டீல்ல? நீங்க சொன்னதை நம்பிதான் நான் எங்க மாமியார் வீட்டுக்கு போனேன். நான் என்னென்ன கனவெல்லாம் கண்டுட்டு போனேன் தெரியுமா? போன நேரத்துல இருந்தே அந்த குலுக்கல் சீட்டை வாங்கணும்னு எங்க மாமியார் வீட்டுல போய் எவ்வளவு துணியை துவைச்சு போட்டேன் தெரியுமா? வீடெல்லாம் தூத்து பொறுக்கி தொடச்சி எடுத்து என் குறுக்கு ஒடிய எல்லா வேலையும் பார்த்தேன். காணாத குறைக்கு எங்கன கிடந்த பாத்திரத்தை எல்லாம் கழுவுனேன். இவ்வளவு வேலையை செஞ்சு எங்க மாமியார் ஐஸ் வச்சு பீரோ சாவியை வாங்கி பீரோவை திறந்து பார்த்தா பிரைஸ் அடிச்ச குலுக்கல் சீட்டுக்கு பதிலா பக்கத்து கடையில மளிகை பாக்கி வச்சிருந்த அக்கவுண்ட் பேப்பர் தான் இருந்துச்சு. ஆமா, அங்க இருக்குது தானே இருக்கும். போங்கக்கா, நீங்க என் கனவுல மண்ணள்ளி போட்டுட்டிய. நான் ராணி மாதிரி இருக்கலாம்னு ஏற்கனவே கனவு கண்டேன். அதுக்கேத்த மாதிரி இந்த பத்து லட்சம் ரூபாய் சீட்டு அடிச்சிருக்கேன்னு நினைச்சுதான் எங்க மாமியார் வீட்டுக்கு போனேன். ஆனா அதுலயும் மண்ணள்ளி போட்டுட்டேல. நீங்க சொன்ன வார்த்தையை நம்பிதான் எங்க மாமியார் வீட்டுக்கு போனேன். ஆனா நீங்க என்ன ஏமாத்திட்டீங்க. அதனால நான் உங்க வீட்டுல தான் இருப்பேன். அது நான் உங்க மாமியாருக்கு குலுக்கல் சீட்டு விழுந்திருக்குன்னு சொல்லல. நம்ம பக்கத்து தெரு மோனிகா இருக்கல்ல, அவங்க மாமியாருக்கு தான் குலுக்கல் சீட்டு விழுந்திருக்குன்னு சொன்னேன். நீ அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? என்னக்கா சொல்றீங்க? மோனிகா மாமியார் இருக்கா? ஆமா, நான் அப்படிதான் சொன்னேன். உன் காதுல அப்படியே மாத்தி விழுந்திருக்கும். அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்? சும்மா நேரத்துக்கு நேரம் மாத்தி மாத்தி பேசாதீங்கக்கா. எவட்டியவா என் வீட்டு வாசல்ல வந்து நின்னுகிட்டு காலையிலேயே சத்தம் போட்டுட்டு இருக்குது. ஐயோ, காபி குடிச்சுக்கிட்டு இருந்த எங்க மாமியார் இவ சத்தம் கேட்டு வெளியே வந்துட்டாவளே. இது அது வேற யாரும் இல்ல, நம்ம மேனகா தான். நம்ம பக்கத்து வீட்டு பரிமளா பாட்டி இருக்காள்ல, அவங்க மகா தான். அதான் நேத்துக்கு அடிச்சு புரண்டா மாமியார் வீட்டுக்கு ஓடி போயிட்டாங்கன்னு சொன்னா, இப்போ என்ன நம்ம வீட்டு வாசல்ல வந்து உட்கார்ந்திருக்கா? என்னமா டூருக்கு மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வந்த மாதிரில போயிட்டு போயிட்டு வந்துட்டு கிடக்கா. இது நம்ம Chinnaponnu பரிமளா பாட்டியும் காலையிலேயே பக்கத்து ஊர் சந்தைக்கு கிளம்பி போயிட்டா பாத்துக்கிடுங்க. அதான் வீட்டையும் பூட்டி சாவியெல்லாம் எடுத்துட்டு போயிருப்பாவுல்ல. வீடு இப்ப பூட்டி எல்லாத்தையும் கிடக்கும். அதனால தான் அவங்க வர்றது வரைக்கும் நம்ம வீட்டுல இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காதே, வேற ஒண்ணு இல்ல. இல்லையா, வேற ஏதோ பேச அடிபட்ட மாதிரி இருந்துச்சு. ஆமா பொண்ணு தாய் பாட்டி, உங்க மருமவ என்ன ஏமாத்திட்டாவோ. ஐயோ, இவ வேற. மேனா கொஞ்சம் பேசாம இரு. போங்கக்கா, நான் எங்க மாமியார் வீட்ல போய் ஏமாந்ததுக்கு உங்களை பழி வாங்கணும்னு தான் வந்திருக்கேன். உங்க மாமியார் கிட்ட உங்களை பத்தி நான் போட்டு கொடுக்க தான் செய்வேன். அடி பாவி, காலையிலேயே வந்து உட்கார்ந்துகிட்டு என்ன வறுத்து வந்துகிட்டு இருக்கா. இந்த Chinnaponnu வேற இந்த நேரமா பார்த்து சந்தைக்குள்ளே கிளம்பி போயிட்டா. இந்நேரம் Chinnaponnu இருந்தாலாவது இவளை அடிச்சு புரட்டியாவது வீட்டுக்கு கொண்டுட்டு போயிருப்பா. இங்க வாசல்ல உட்காந்துக்கிட்டு நம்ம உயிரெல்லாம் வாங்கிட்டு கிடக்கா. எம்மாடி மேனகா, ஏன் மருமவ என்னமா உன்னை ஏமாத்துனா? ஐயோ, எல்லாத்தையும் சொல்லி போட்டாளா. இதுதான் நடந்துச்சு பொண்ணு தாய் பாட்டி. நீங்களே சொல்லுங்க ஒரு நியாயத்தை. நான் எங்க மாமியார் வீட்டுக்கு எவ்வளவு ஆசையோட போயிருப்பேன். என்ன எப்படி ஏமாத்தி போட்டாவ பாத்தேளா? என்ன பாட்டி, நான் எங்கள சோகத்தை சொன்னா நீங்க பாட்டுக்கு சிரிச்ச மாதிரி நிக்கிதியே. சிரிச்ச மாதிரி நிக்கிறதுக்கு என்ன? சிரிப்பு சிரிப்பாதான் வருது. ஐயோ, மாமியார் வேற. என்ன பாட்டி ஏன் சோகத்தை சொன்னா நீங்க இப்படி சிரிக்கிறீங்க? உங்க மருமக கிட்ட நியாயத்தை கேளுங்க. எனக்காக அவங்க கிட்ட நியாயத்தை கேட்டு சண்டை போடுங்க. நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறத பார்த்தாதான் எனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கும். மரகதக்காவ பழி வாங்கின மாதிரியே இருக்கும். ஓஹோ ஆமாட்டி, நீ என்ன பழி வாங்க போறியா? எங்க மாமியார் மட்டும் இந்நேரம் வீட்டுக்குள்ள இருந்தாவோன்னு வச்சுக்க, வாரியல் எடுத்து உன்னை சாத்து சாத்துன்னு சாத்தி உங்க வீட்டை பார்க்க பத்தி அனுப்பியிருப்பேன். என்ன பழி வாங்க போறலாம்ல, பழி வாங்க. நான் என்னன்னு சொல்லுவேன், என்ன தானே சொல்லுவேன். உங்ககிட்டயும்ல என் மருமக அந்த வார்த்தையை சொல்லியிருக்கா. என்ன பாட்டி சொல்லுவிய? ஆமா பரிமளத்துக்கு மவள, என் மருமகளை பத்தி நீ இன்னும் தெரிஞ்சுக்கிடாம தான் இருக்க. என் மருமகளுக்கு எனக்கு என்னைக்காவது சண்டை வந்துச்சுன்னு வச்சுக்க, இதே மாதிரி என்கிட்ட சொல்லுவா, உங்க மவளுக்கு பத்து லட்ச ரூபா சீட்டு அடிச்சிருக்கு, அஞ்சு லட்ச ரூபா பரிசு விழுந்திருக்கு, ரெண்டு லட்ச ரூபா நகை கிடைச்சிருக்குன்னு சொல்லுவா பத்துக்க. அப்பதானே நான் எங்க மகா வீட்டுக்கு போவேன். நானும் உன்ன மாதிரி தான் ஒரு ரெண்டு மூணு நேரம் ஏமாந்து ஏமாந்து என் மாமா வீட்டுக்கு போயிருவோம் பத்துக்க. என் மாமா வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் இங்க அவ நல்லா ஜாலியா உட்காந்து நல்ல மீன் கறி என்ன, முட்டையை வாங்கி திங்கிறது என்ன, சிக்கன் குழம்பு வச்சு திங்கிறது என்ன, நல்லா ஜாலியா இருந்தா. ஒரு நாள் அவ இப்படி என்ன ஏமாத்துதான்னு கண்டுபிடிச்சிட்டா பத்துக்க. அதுல இருந்து நான் ஏமாறவே மாட்டோம்ல. அடி பாவிகளா, நான் ஏமாறத விட்டுட்டோம்ல, அதான் உன்னை ஏமாத்தி இருக்கா. எப்படி மருமகளா என் சாமர்த்தியம், நீ ஏமாத்துனதெல்லாம் நான் கண்டுபிடிச்சிட்டோம்ல. என்னத்த செய்ய, அப்படி சொன்னாலாவது மாவா வீட்டுல போய் ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருந்துட்டு வருவோம்னு நினைச்சேன். ஆனா என் நினப்புல மண்ணு உளுந்து போயிட்டுல. அப்படின்னா மரகதக்கா அவங்க மாமியாரை ஏமாத்துற மாதிரியே என்னையும் ஏமாத்தி இருக்காவோ. இது தெரியாமல நம்ம ஏமாந்துட்டோம். மருமவை ஏமாத்திட்டான்னு மாமியாக்காரிட்ட சொன்னா ரெண்டு பேரும் சண்டை போடுவோம்னு நினைச்சா இங்க ஒண்ணுமே நடக்கல. இனி நம்ம வேலையை காட்டிட வேண்டியதுதான். எப்பாடா கிளம்பி போறதுக்கு ரெடியா நிக்க. கிளம்பிட்டானா சீக்கிரமா வாசல்ல தூத்து ஒளிச்சு கோலம் போட வேண்டியதான். எப்பாடா மேலகா கிளம்பி போயிட்டாம்மா. காலையிலேயே வந்து உயிரை வாங்கிட்டா. எக்கோ மரகதக்கா, இவ சவுண்ட் எங்க இருந்து கேக்கு? அதான் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா இல்ல? எக்கோ கொஞ்சம் மாடிக்கு மேல பாருங்க. மேனகா? ஆமாக்கா, நான் மேனகா தான். பாருங்க, என்ன நீங்க ஏமாத்துனேல்ல, அந்த பத்து லட்சம் ரூபாயை எடுத்து வைங்க, நான் உங்க வீட்ல இருந்து கிளம்புதேன். என்னது பத்து லட்சமா? ஆமா பொண்ணு தாய் பாட்டி, பத்து லட்சம் ரூபாய் எடுத்து வைங்க, நான் உங்க வீட்டை விட்டு கிளம்புதேன். எடி, அதான் உன்கிட்ட இவ்வளவு நேரம் சொன்னாங்களாடி, என் மருமக சும்மா போய் சொன்னானே. ஆமா போய் தான் சொன்னாவோ, ஆனா அத நம்பி நான் ஏமாந்தலா போயிட்டேன். ஏ கூறுகட்டவளா, முதல்ல கீழே இறங்கு, இல்லன்னு வச்சுக்க உலக்கை எடுத்து உன் மண்டையில போட்டுருவேன். நீங்க உலக்கைய தூக்கி போட்டேன்னா அத கேட்ச் பிடிச்சி திரும்பவும் உங்க மண்டையிலேயே தூக்கி வீசிடுவேன். இங்க பாரு மேனகா, காலையிலேயே என்ன டென்ஷன் ஆக்காத. சரிக்கா, அப்ப நான் போய் கொஞ்ச நேரம் தூங்கி ரெஸ்ட் எடுக்கேன், அப்புறமா வந்து உங்களை டென்ஷன் பண்ணுவேன், சரியா? திமிரு பிடிச்சவா காலையில வந்து நின்னுகிட்டு என்ன வருத்து வந்துட்டு கிடக்கா? அவ வீட்டை பார்த்து போக வேண்டியதுதானே, என் வீட்ல வந்து நின்னுகிட்டு என் உயிரை வாங்கிட்டு கிடக்கா. எடி, பேக்க தூக்கிட்டு மரியாதை கிளம்பிடுறதுக்கு. நோ பொண்ணு தாய் பாட்டி, நீங்க பத்து லட்சம் ரூபாய் தந்தாதான் நான் இந்த வீட்டை விட்டு கிளம்புவேன்.
இந்த மேனகா சரியான கூமுட்டை. இவளா கூமுட்டையிலும் கூமுட்டை, கேடு கட்ட கூமுட்டை. எடி மரியாதையா மாடியில இருந்து கீழே இறங்கு பத்துக்க. காலையிலேயே வந்து கிடந்துட்டு என்ன கண்ணு பாடா படுத்தி எடுக்காம. முதல்ல சின்ன பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாதான் இவெல்லாம் வழிக்கு வருவா. ஹலோ Chinnaponnu, யாரும் என்னை ஏமாத்தவே முடியாது.